Studio Green Films K. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Chennai கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இங்கு பணியாற்றி வரும் மருத்துவர் பாலாஜி என்பவரை தன்னுடைய தாய்க்கு சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை என கூறி இளைஞர் ஒருவர் கத்தியால் குத்திய சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த பதற்றம் அடங்குவதற்குள் இதே மருத்துவமனையில் நடந்த வேறொரு சம்பவம் அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. சென்னை பெரும்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ். 31 வயதான இவர் தனியார் கம்பெனி ஒன்றில் வேலை செய்து வருகிறார். விக்னேஷுக்கு திருமணமாகி 2 வயதில் ஒரு மகன் இருக்கிறார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக விக்னேஷுக்கு கடுமையான வயிற்றுவலி ஏற்பட்டிருக்கிறது. இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட விக்னேஷ் சரியாக வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்திருக்கிறார். நாளுக்கு நாள் அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் விக்னேஷ் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். மருத்துவர்கள் அவரை பரிசோதித்ததில் அவருக்கு பித்தப்பையில் கல் இருப்பது தெரிய வந்தது. இதற்காக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மருத்துவர்கள் தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அவருக்கு போதிய பொருளாதார வசதி இல்லாததால் விக்னேஷை சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் சேர்க்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி நேற்றைய தினம் விக்னேஷுக்கு வயிறு உப்பிய நிலையில் இந்த மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இந்த சூழலில்தான் மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து அவசர சிகிச்சை தவிர மற்ற சிகிச்சைகளை புறக்கணித்து போராட்டம் நடைபெற்று வந்தது. இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட விக்னேஷுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க முடியாத நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து யாரும் எதிர்பாராத சமயத்தில் விக்னேஷ் இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் விக்னேஷை பிடித்துக்கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். அதே நேரம் இளைஞர் உயிரிழந்து விட்டதால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கண்ணீருடன் மருத்துவமனை வளாகத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உயிரிழந்த விக்னேஷுக்கு முறையான சிகிச்சை அளிக்கவில்லை என மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் அந்த இடம் முழுக்க பரபரப்பாக காட்சியளிக்கிறது. இதன் தொடர்பாக மருத்துவமனை தரப்பில் கூறுகையில், நோயாளி விக்னேஷுக்கு பித்தப்பையில் கல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. விக்னேஷை இறுதிக்கட்டத்தில் மருத்துவமனையில் அனுமதித்ததால் அவருக்கு என்ன பிரச்சனை என முழுவதுமாக கண்டறிவதற்கு முன்பாகவே அவர் இறந்துவிட்டார் என கூறப்படுகிறது. இதே மருத்துவமனையில்தான் நேற்று முன்தினம் மருத்துவர் மீது கத்திக்குத்து சம்பவம் நடைபெற்றது. அதற்குள் மீண்டும் அதே மருத்துவமனையில் வேறொரு பரபரப்பான சம்பவம் நடைபெற்றதால் அந்த வளாகமே தற்போது பரபரப்புடன் காட்சியளிக்கிறது.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.